ஒரு ஊர் முழுக்க ஒரே ஒரு குழந்தைக்காக அழுதது. ஒரு தாய் தன் உயிர் மூச்சை இழந்தது போல தவித்தாள். அந்த குழந்தை யார் தெரியுமா?
Krishna.
வேறு யாரு, நமது கிருஷ்ணன் தான். அவன் கோகுலத்தை விட்டு போன அந்த நிமிடம் ஏன் கோபிகள் உயிரோடு இருந்தார்கள்? இது வெறும் பயணம் அல்ல, ஒரு யுகம் அழுத கதை. வாருங்கள், அந்த கண்ணீர் காவியத்தை கேட்போம். மகிழ்ச்சியாக ஓடிக்கொண்டிருந்த கோகுலத்தின் அமைதி ஒரு தீய செய்தியால் உடைந்தது. கேசி, அரிஷ்டாசுரன் போன்ற அசுரர்களை கிருஷ்ணன் அழித்தான் என்ற செய்தி நாரதர் மூலம் கம்சனின் காதில் விழுந்தது. என் முடிவு நெருங்கிவிட்டது என்று உணர்ந்தவன் ஒரு பெரிய சூழ்ச்சி செய்தான் கம்சன். அதுதான் தனுர்யாகம். விழா போல ஆரம்பித்து அதனுள்ளே கிருஷ்ணனை கொல்லும் சூழ்ச்சியை ஒளித்து வைத்தான் அந்த கம்சன். அதற்காக யாதவ குலத்தின் மூத்தவரும் கம்சனின் உறவினருமான விஷ்ணு பக்தர் அக்ரூரரை அழைத்தான். கம்சன் அக்ரூரரின் கையை பிடித்து இனிமையாக பேசினான். ஆனால் உள்ளுக்குள் சூழ்ச்சியுடன் ஆணையிட்டான். அக்ரூரரே, நீங்கள் விருந்தாவனத்திற்கு சென்று நந்தகோபரின் மக்களான கிருஷ்ணனையும் பலராமனையும் என் ரதத்தில் ஏற்றி மதுராவிற்கு அழைத்து வாருங்கள். மதுராவில் பெரிய தனுர் யாகம் நடக்கிறது, அதை பார்க்க வாருங்கள் என்று சொல்லுங்கள். நந்தகோபரிடமும் ஆயர்களிடமும் பால் பொருட்கள் பரிசுகள் கொண்டு வரச் சொல்லுங்கள். ஆனால் கம்சன் இவர்கள் வந்ததும் சாணுரன், முஷ்டிகன் இவர்களை வைத்து கிருஷ்ணனை இப்போட்டியின் மூலம் அடிப்பேன், இல்லையென்றால் குவலையா பீட யானையால் மிதிப்பேன் என்று உள்ளுக்குள் நினைத்தான் அந்த கம்சன். ஆனால் அக்ரூரர் ஒரு விஷ்ணு பக்தர். கிருஷ்ணனை பார்க்க போகின்றோம் என்ற மகிழ்ச்சி அவரின் உள்ளத்தை நிரப்பியது. கம்சனின் சூழ்ச்சியை கிருஷ்ணரிடம் உண்மையாகச் சொல்லி அவர்களை அழைத்து வர வேண்டும் என்று அக்ரூரர் தீர்மானித்தார். கம்சன் நினைத்தது கண்ணனை முடிப்பது என்று. ஆனால் விதி திருப்பியது கம்சனின் அழிவாக. இதுதான் பகவானின் லீலை. கம்சனின் ஆணையால் அக்ரூரர் விருந்தாவனத்திற்கு வந்தார். நந்தகோபனின் வீட்டிற்கு சென்று கிருஷ்ணரும் பலராமரும் மதுராவிற்கு வரவேண்டும் என்று சொன்னார். பிறகு கம்சனின் சூழ்ச்சியையும் உண்மையாக கூறிவிட்டார். அக்ரூரர் வந்திருக்கிறார், கிருஷ்ணன் பலராமன் மதுராவிற்கு செல்ல வேண்டுமாம். இந்த துக்க செய்தி காட்டுத்தீ போல் கோகுலம் முழுக்க பரவியது. கிருஷ்ணன் கம்சனை அழிக்க வந்தவர் என்று தெரிந்தும் அந்த பிரிவு கோகுல மக்களுக்கு தாங்க முடியவில்லை. அவன் திரும்பி வருவான் என்ற நம்பிக்கை இருந்தும் அந்த பிரிவு இதயங்களை நொறுக்கியது.
ஆம், அந்தி நேரம் யமுனை அமைதியாக ஓடினாள். ஆனால் கோகுலம் முழுக்க ஒரே அழுகை. யசோதை தாய் கிருஷ்ணனை உயிர் மூச்சாக வளர்த்தவள். இப்போது அவள் கால்கள் தள்ளாடின. என் கண்ணா, என் உயிரே, நீ போகாதே, உன்னை இழந்தால் இந்த தாய் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று அழுதாள். அவள் கண்ணீர் கிருஷ்ணனின் மார்பில் விழுந்தது. கண்ணன் ஆறுதல் சொன்னான். ஆனால் அவன் கைகளும் நடுங்கின. ஆயர் குலத் தலைவர் நந்தகோபர் வலிமையின் சின்னம். ஆனால் இப்போதோ அவர் கண்கள் ஈரமானது. உன் வேணுகானம் இல்லாமல் இந்த வனம் உயிரோடு இருக்குமா என்று அவர் கண்ணனை அணைத்தார். வார்த்தைகள் வரவில்லை. மௌனம்தான் அழுதது. ராதை உட்பட மற்ற கோபிகளுக்கு கிருஷ்ணன் தான் உலகம். கிருஷ்ணா, நீ இல்லாமல் எங்கள் இதயம் எப்படி துடிக்கும் என்று அழுதார்கள். சிலர் மயங்கி விழுந்தார்கள். சிலர் ரதத்தை நோக்கி ஓடினார்கள். ராதை ஒன்றும் பேசவில்லை. ஆனால் அவள் கண்களில் கடல் கண்ணீர் வழிந்தது. ரதம் மெல்ல நகர்ந்தது. கிருஷ்ணன் ஒரு முறை திரும்பி பார்த்தார். நான் போகிறேன், ஆனால் என் இதயம் இங்கேயே உங்களோடு தான் இருக்கின்றது. அந்த பார்வை ஆயிரம் உறுதிகள், ஆயிரம் அன்புகள். அந்த பார்வையில் வாக்குறுதி இல்லை, ஆனால் என்றும் அழியாத பந்தம் இருந்தது. அது வெறும் பிரிவு அல்ல, ஒரு யுகத்தின் கண்ணீர். பிறகு கிருஷ்ணன் மதுராவில் கம்சனை அழித்தான். ஆனால் கோகுலத்திற்கு திரும்பவில்லை. அந்த பிரிவுதான் கோபிகளை என்றென்றும் கிருஷ்ணனோடு இணைத்தது. ஏனெனில் விரகத்தில் தான் பக்தி பரிபூரணமாகிறது. ஹரே ஸ்ரீ கிருஷ்ணா.